ஹலோ குழந்தைகளா, காலை வணக்கம். இப்போ நம்ம வந்து எண்கள் பார்க்க போகிறோம். ஒன்று முதல் பத்து வரை தமிழில் வந்து எப்படி சொல்லலாம், அது மட்டும் இல்லாமல் நம்ம கை விரலை வச்சு அது எப்படி படிக்கலான்றதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று. இப்போ அடுத்த எண் இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இப்போது நம்ம இது வரைக்கும் என்ன படித்தோம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஒன்று முதல் ஐந்து வரைக்கும் நம்ம ஒரு கை வச்சு படிக்கலாம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. இப்போ ஆறுலேருந்து பத்து வரைக்கும் படிக்கணும்னா நமக்கு இரண்டு கையை நம்ம யூஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து நமக்கு படிக்க முடியும். ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. குழந்தைங்களா, உங்களுக்கு எல்லாருக்கும் இப்போது ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் எப்படி படிக்கணும்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.